ஏசியினால் ஏற்படும் பக்க விளைவுகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா side effects of air conditioning, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஏசியினால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன என்ன ஒரு பத்து சைடு எஃபெக்ட்ஸ் பார்க்க போறோம். ஏசி வந்து இந்த சூடான கிளைமேட்டை எப்படியாவது தாக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெஷினாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இயந்திரம் இந்த காலகட்டத்துல ரொம்பவே அவசியமான ஒன்றாக இருக்கு, மக்களுக்கு ரொம்பவே ரிலீஃப் தரக்கூடிய ஒரு மெஷினாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த டெம்பரேச்சரை ஏசினால தாங்க கட்டுப்படுத்த முடியும், இல்லைன்னா சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்கும். இரவு நேரங்கள்ல ஏசியை கண்டிப்பா போட்டுட்டு தான் நம்ம தூங்குறோம், நிம்மதியான தூக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ஏசினால பாத்தீங்கன்னா நிறைய பக்க விளைவுகள் நம்மளோட உடல் நலத்துக்கு வருவதாக சொல்றாங்க, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருப்பதாக சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ட்ரை ஸ்கின். ஏசியில நீங்க படுக்கிறதுனால ட்ரை ஸ்கின் நமக்கு வரும், ஸ்கின் இரிட்டேஷனாக இருக்கட்டும், இச்சிங் அரிச்சல் வந்து அதிகப்படியாக இருப்பதாக சொல்றாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான சைடு எஃபெக்டாக இருக்கு. அடுத்தபடியாக ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வருவதாக சொல்றாங்க. நிறைய உடல் உபாதைகள் இதனால ஏற்படும். அந்த ஏசியில வர குளிர் காத்துனால ஆஸ்துமாவாக இருக்கட்டும், காஃபிங், ஸ்னீசிங், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருவதாக சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு இருமல், சளி, ஜுரம் கண்டிப்பாக இதனால ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நுரையீரல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் ஏசினால உங்களுக்கு வரும். அடுத்தபடியாக டீஹைட்ரேஷன். நம்ம ஏசியில இருக்கும் போது நமக்கு பெரியதளவில் ஒரு மாய்ஸ்சருக்கான தேவை இருக்காது. தண்ணீர் வேணும், தண்ணீர் நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவை நமக்கு பெரிதளவுல இருக்காது. ஏன்னா சுத்தி நமக்கு கூலிங்கா தான் இருக்கும். ஸோ அதனாலே நம்ம அப்படியே இருந்துருவோம். நம்ம பெரிதளவுல தண்ணீர் உட்கொள்றதை நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். ஸோ இப்படி இருக்கும் போது டீஹைட்ரேஷன் இதனால ஏற்படலாம், அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கூடுதலாக இருப்பதாக சொல்றாங்க. ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் the side எஃபெக்ட்ஸாக இருக்கு. அடுத்தபடியாக ஹெட்டேக், தலைவலி தான். ஸோ நம்ம சூடான ஒரு அவுட்டோர் ஸ்பேஸ்லேருந்து வந்து ஒரு இன்டோர் ஸ்பேஸ்க்கு, கூலிங்கான இன்டோர் ஸ்பேஸ்க்கு நம்ம உள்ள வரும்போது, கூலிங்கான ஒரு ரூம்குள்ள வரும்போது கண்டிப்பாக தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகப்படியாக இருக்கு. திடீர்னு வந்து அது ட்ரிகர் பண்ணிவிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க ஹாட்டான ஒரு டெம்பரேச்சர்லேருந்து கோல்டான டெம்பரேச்சருக்கு வரும்போது தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தி. அடுத்தபடியாக மசில் ஸ்டிஃப்னஸ், உங்க தசை வந்து ரொம்பவே இறுக்கமாயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப நேரம் நீங்க வந்து ஒரு கோல்டான சில்லான ஒரு சூழல்ல நீங்க இருக்கும்போது கண்டிப்பாக மசில் ஸ்டிஃப்னஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. அடுத்தபடியாக ஃபெட்டிக், எக்ஸசிவ் டயர்ட்னஸ் தான். அதாவது உடல் சோர்வு ரொம்பவே அதிகப்படியான அளவுல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஏசிலே நீங்க இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஃபெட்டிக் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதலாக இருக்கு. அடுத்தபடியாக ஐ இரிட்டேஷன், கண் எரிச்சல் தான். இந்த ட்ரை ஏர் ஏசிலேருந்து வருவது வந்து கண்டிப்பாக கண் எரிச்சலை தூண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு கண் அரிக்கிற மாதிரி ஏற்படலாம், கண் எரிச்சல் ரொம்பவே அதிகப்படியாக இருக்கும், ரெட்னஸ் ஏற்படும், சிவப்பா மாறும் உங்க கண்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஐ இரிட்டேஷன் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குது. ஸோ கடைசியாக நம்ம எந்த பக்க விளைவு பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சோர் த்ரோட்டு தான். ஸோ இந்த ட்ரை ஏர், ஏசிலேருந்து வரக்கூடிய ட்ரை ஏர் சோர் த்ரோட்டை கூட ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ உங்களோட தொண்டையில ஒரு மாதிரி நம நமன்னு எரிச்சல் ஏற்படும், கோல்டு வருவதற்கான அறிகுறிகள் ரொம்பவே கூடுதலாக காட்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.